Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மொபைல் நம்பர் வச்சிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அட் அ டைமில் ரெண்டு முறை நம்ம recharge செய்ய வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் தனித்தனி சேவைகளை பெறறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக recharge பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் சமூக வலைத்தளத்தோட பயன்பாடு அப்படிங்கிறது அதிகரித்து விட்டது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்ட்ராய்டு ஃபோன் பயன்படுத்துபவர்களோட எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இன்றைய காலகட்டத்தில் அனைவருமே பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃபோன் பயன்படுத்தி வரும் இந்த நிலையில் கால் மற்றும் எஸ்எம்எஸ் மற்றும் நெட்வொர்க் போன்றவைகளுக்கு சேர்த்து recharge நம்ம இப்போ செஞ்சுட்டு வரோம். ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்காக தனித்தனி recharge செய்ய வசதி வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ பொதுவாக recharge செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அன்லிமிட்டெட் கால் வசதி, அதாவது நூறு எஸ்எம்எஸ் ஃப்ரீயாக இருக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஜிபி, அதாவது மந்த்லி தேர்ட்டி ஜிபி கொடுப்பாங்க. அதே மாதிரி per day two G B, per day one G B இந்த மாதிரி வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதன் காரணமாக recharge கட்டணமும் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோன் பேசுவதற்கு மற்றும் எஸ்எம்எஸ் செய்வதற்கு தனித்தனி recharge கட்டண முறையை அமல்படுத்த வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராய் ஒழுங்குமுறை ஆணையம் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் ட்ராய் அனைத்து டெலிகாம் நிறுவனங்களுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மொபைல்லேருந்து கால் மற்றும் எஸ்எம்எஸ் இதெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் தனித்தனி recharge செய்யும் திட்டங்களை அறிமுகம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. மேலும் இதனை அடுத்த முப்பது நாட்களுக்குள் செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் தான் இதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஜனவரி இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் ரெண்டு டைம் நம்ம recharge பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே தனி recharge பண்ணணும். அதே மாதிரி கால் பேசுகிறீங்க அப்படின்னாலும் தனி recharge பண்ணணும். இனிமேல் பார்த்தீங்கன்னா நூறு எஸ்எம்எஸ் அப்படிங்கிறது ஃப்ரீ எதுவும் கிடையாது. அதே மாதிரி அன்லிமிட்டெட் கால் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் பார்த்தீங்கன்னா ட்ராய் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அதிகமாக எஸ்எம்எஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக புதுசாக வந்து நீங்கள் தனி பேக் ஒன்று போடணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் அன்லிமிட்டெட் கால் பேசுகிறீங்க அப்படின்னா அதுக்கு தனியான கட்டணம் வந்து வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து இதற்கான கட்டணங்கள் வந்து குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு recharge பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ பர் டே வந்து two G B or one G B use பண்ணுறீங்க. அதே மாதிரி அன்லிமிட்டெட் கால், அது போக பார்த்தீங்கன்னா டெய்லி நூறு எஸ்எம்எஸ் வந்து நம்ம கிடச்சிட்டு இருக்கு இப்போ வரைக்கும் இதோட பயன். ஆனால் இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா கால் பேசுறதுக்கு தனியாக நம்ம recharge பண்ணி ஆகணும். அதே மாதிரி நம்ம எஸ்எம்எஸ், அதாவது பர் டே நூறு எஸ்எம்எஸ் இப்போ அனுப்பிச்சிட்டு இருக்க ஃப்ரீயாக, இனிமேல் பார்த்தீங்கன்னா அது வந்து தனி recharge பண்ணி நம்ம எஸ்எம்எஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அதிகமாக எஸ்எம்எஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு பிரச்சனையாகவே இருக்கலாம். ஸோ நார்மல் எஸ்எம்எஸ் பண்ணாமல் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டணம், அதாவது recharge கட்டணம் அப்படிங்கிறது குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இனிமேல் எஸ்எம்எஸ் recharge அப்படிங்கிறது நம்ம கம்பல்சரி பண்ணி தான் ஆகணும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் முதல் கொண்டு எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓடிபி சிஸ்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஓடிபி சிஸ்டம் நம்ம நார்மலாக கேஸ் புக் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்துலையோ அல்லது ஆதார் பேஸ்டு கேஒய்சி ஏதாவது பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓடிபி அப்படிங்கிறது இன்றியமையாதுன்னே சொல்லலாம். அந்த ஓடிபி மூலமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அதை அப்டேட் பண்ண முடியும். அதே மாதிரி எல்லா கரெக்ஷன்ஸு எல்லாமே பண்ண முடியும் இன்றைய காலகட்டத்தில். ஸோ அதனால் ஓடிபி பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் எஸ்எம்எஸ்க்கு தான் வரும். ஸோ அதனால் நீங்கள் எஸ்எம்எஸ்க்கும் பார்த்தீங்கன்னா தனியாக recharge பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஓடிபியே வர வேணாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா மட்டும்தான் வந்து இந்த எஸ்எம்எஸ் recharge பண்ண தேவையில்லை. சப்போஸ் உங்களுக்கு ஓடிபி வேணும் அப்படின்னா கம்பல்சரி அதுக்கு தனியாக நீங்கள் recharge பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? அதுவே எஸ்எம்எஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ரெண்டு முறை recharge செய்யக்கூடிய ஒரு அபாயகரமான சூழ்நிலை உருவாகக்கூடுது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.